அடுத்து செயின் ஸ்டிச்லேயே வந்து ஃபஸ்ட்டு வந்து ஜரி பார்த்தோம். இப்போ வந்து த்ரெட்டு. த்ரெட்டுக்கு வந்து நமக்கு ரெண்டு நூல் கண்டு தேவைப்படும். இதில் இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி கொஞ்சம் தடிமண்ணாக ரெண்டு த்ரெட்டையும் சேர்த்து ஒரு நாட் பண்ணி வச்சுக்கோங்க. என்கிட்ட ரெண்டு த்ரெட்டு இருக்குது, நாட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, என்கிட்ட ஒரு த்ரெட்டு தான் இருக்குது அப்படின்னா பாபின் கேஸ் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம நூல் சுற்றுவோம்ல, அதில் கொஞ்சம் நூலை சுற்றி வச்சுட்டு ரெண்டையும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி கூட போடலாம். இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நமக்கு நூலில் எப்பயுமே நம்ம ரெண்டாக தான் போடுவோம். நம்ம இந்த மாதிரி ஆரிக்கு யூஸ் பண்ணுற சில்க் த்ரெட்டும் யூஸ் பண்ணலாம். நார்மலாக நம்ம சீவிங் த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் நம்ம யூஸ் பண்ணலாம். ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நல்லா ஒரு க்ளோனஸாக கிடைக்கும். இதில் கொஞ்சம் மேட் ஃபினிஷிங்காக இருக்கும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். உங்களுக்கு நம்ம சில்க் த்ரெட்டை விட ஷீவிங் த்ரெட்டு கொஞ்சம் கனமாகவே இருக்கும். நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். பழகுற வரைக்கும் நீங்கள் இதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அதே மெத்தேடு தான் எப்பயும் போல் நம்ம எந்த சைடு போடுறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடு நூலை எடுத்து ஒரே ஒரு செயின் ஸ்டிச் போட்டுக்கோங்க. அந்த செயின் ஸ்டிச்சை ஆப்போசிட் சைடில் திருப்பினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு லாக் விழுந்துடும். ஆப்போசிட் சைடு திருப்பினீங்கனாலே உங்களுக்கு லாக் விழுந்துடும். எப்பயும் போல் ஆப்போசிட் சைடில் ஒரே ஒரு செயின் ஸ்டிச் போட்டு அந்த சைடு திருப்பிட்டேன். எப்பயும் போல் தான் இப்படி ஒரு பஞ்ச் பண்ணி இப்படி ரெண்டையும் ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. இப்படி எடுத்து இதை பிடிச்சி டேன் பண்ணி மறுபடியும் ஆப்போசிட் சைடு டேன் பண்ணிடுறீங்க. இப்படி எடுத்து திருப்பி ஆப்போசிட் சைடு டேன் பண்ணுறீங்க. திருப்பி ஆப்போசிட் சைடு டேன் பண்ணுறீங்க. நூல் போட கஷ்டமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சிட்டு வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணலாம், ரெண்டு நூலையும் சேர்த்து ஓரளவு லென்த்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் அதில் கம்மை தடவிக்கோங்க. கம்மை தடவி ஒரு ரெண்டு நிமிஷம் காய விட்டதுக்கப்புறம் ரெண்டு நூலும் கொஞ்சம் ஒட்டினாப்பில் இருக்கும் உங்களுக்கு. அப்போ போட உங்களுக்கு திரிஞ்சிட்டு வராமல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பழகுற வரைக்கும் அப்படி போடலாம்.